Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Sri Lanka வந்த பின்னாடி அப்லோட் பண்ணுற முதல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற ஒரு ஹோப்பில் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்ரீலங்கா வந்து ஒரு 2-3 நாளே ஈத் ஃபெஸ்டிவலாக இருந்ததுனால கொஞ்சம் டேஸே வந்து பிஸியாக தான் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால நாங்கள் வீட்டில் செட்டில் ஆகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து 4 to 5 டேஸே ஆகிருச்சு. நான் வீட்டில் செட்டில் ஆகிட்டது பின்னாடி தான் நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கி ஸ்பெஷல் டே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக நான் சமைக்கவே போகிறேன். ஸோ ஏர்லி மார்னிங்கே வந்து சன்னை வந்து கிளாஸ் அனுப்பிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து நான் fish market போயிருந்தேன். நாங்கள் நிகம்போல ஸ்டே பண்ணியிருக்கிறதுனால இந்த fish market எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான். ஸோ ஏர்லி மார்னிங்கே வந்து அங்கே போய் fish வாங்கிட்டு வந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குன்றதுனால இன்றைக்கி போயிருந்தேன். ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டூரிஸ்ட்டும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து நல்லா ஆக்டிவாக வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்த பற்றி நிறைய டைம் கேள்விப்பட்டிருந்தாலும் இன்றைக்கி தான் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக போயிருந்தேன். ஸோ நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான என்வாயர்மெண்ட்டில் வந்து பழகிட்டு இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது மனசு சரியான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். மோஸ்ட்லி இந்த ஏரியா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் என்ன மாதிரியும் தெரியாதவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் நிகம்போக்கு விசிட் பண்ண வரவங்களா இருந்தாலும் கூட இந்த மாதிரி பிளேசஸ்க்கு ஏர்லி மார்னிங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ரீஃப்ரெஷ்மெண்ட்டான டேயும் தான். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆக்டிவாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இதில் மற்ற சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே மீன் கடைகளாக தான் இருந்தது. எல்லாமே ஃப்ரெஷ் மீனும் தான். அதே மாதிரி வந்து ப்ரைஸும் வந்து நல்லா சீப்பாகவே எடுக்கக்கூடிய ப்ரைஸும் தான். நம்ம நினச்சதே வந்து வாங்க முடியும் இல்லையா? ஸோ அதனால அன்னைக்கு தேவையான ஃபிஷ்ஷையும் அதோடய சேர்த்து வெஜிடபிளையும் பார்த்தே வாங்கிட்டு போயிருந்தேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய வெஜிடபிளாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் க்ரோசரி ஐட்டம் கூட வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். பட் இந்த கீரை ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ தான் அவைலபிளாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால இன்னைக்கு ஃபிஷ்ஷோட சேர்த்து பொன்னாங்கண்ணி கீரை தான் வாங்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா பொன்னாங்கண்ணி கீரைக்கும் ஃபிஷ்ஷுக்கும் வந்து நல்ல கம்பினேஷன் இல்லையா? ஸோ அந்த தாட்ஸில் தான் அதையுமே வந்து வாங்கிட்டு போயிருந்தேன். எல்லாத்தையுமே வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அன்னைக்கு ஹஸ்பண்டை வாப்பா கூட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து நல்லா பிடிக்குன்றதுனால இன்றைக்கி அதை கொஞ்சம் ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த ரியாத் டு கொலம்போ வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் எந்த ஊருன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் எந்த ஊர், ஹஸ்பண்ட் எந்த ஊர் என்ற டீட்டெயிலை வந்து நான் நெக்ஸ்ட் vlogல வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்து நான் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் எடுத்துன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணுன்றதுனாலேயே தான் வந்து இந்த ஷோர்ட்டான வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நார்மலாக நம்ம வெக்கேஷன் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே பிஸி ஆயிரும். அட்லீஸ்ட் வாட்ஸ்அப் மெசேஜ் கூட ரிப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு டைம் ஒன்று கிடைக்காத மாதிரி ஒரு பிஸியான ஒரு ஷெட்யூலில் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற விஷயன்றதுனால இன்றைக்கி வந்து இந்த ஷோர்ட்டாக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்னை பற்றியான விஷயங்களை வந்து கட்டாயமாக உங்களோடய நான் ஷேர் பண்ணிக்கொள்வேன். லஞ்ச் வேலை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடில் கெரமல் கூட சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்பெஷலி என்னுடைய சன் அப்துல் பாசிதுக்கு இந்த கெரமல் வந்து அவரோட ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ லாஸ்ட் நைட்டே வந்து ஒரு டிஷ்ஷுக்கு வந்து இந்த கெரமல் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அவருக்கு இன்றைக்கி வந்து லஞ்ச் வரக்காட்டியும் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஏர்லியாகவே அதை சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்பெஷலாக நிகம்ப வெதரை பார்த்தீங்கன்னா அது மழையும் வெயிலும் மாறி மாறி இருந்தாலும் இந்த என்வாயர்மெண்ட் வந்து எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்வாயர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் நிகம்ப சைடில் நிறைய விசிட்டிங் பிளேசஸ் கூட இருக்கும். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்ச பிளேசஸை கூட என்னோட கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அந்த பிளேஸுக்கு விசிட் பண்ணால் கட்டாயம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய லஞ்சுக்கான வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு. ஒரு சைடில் fish கூட கறி ஆக்கியாச்சு. அதே மாதிரி பொன்னாங்கானி கொண்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை நான் தேங்காய் பால் ஊற்றி அதையும் ஒரு கறி ஆக்கிட்டேன். லாஸ்ட்டாக அதே பொன்னாங்கானியை வச்சு ஒரு சுண்டலுமே செஞ்சுட்டேன். அதே டைமில் வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முறை நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சாச்சு. இருந்தாலுமே நெக்ஸ்ட்டு மழைக்கு ரெடி ஆகுங்கன்ற மாதிரி வெதரே வந்து நல்லா டார்க்காகவும் நல்லா க்ளவுடியாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மழை பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நானுமே வந்து அதுக்கு தான் இப்போ ரெடியாக போகிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து என்னுடைய லஞ்ச் வரக்காட்டியும் உள்ள ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் நான் உங்களோட அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சிருந்தால் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. See you soon with another vlog. Thank you.